வணக்கம். ராகுல் காந்தியை மிரட்டிய பாஜக தலைவர் விஷயம் கேள்விப்பட்டவுடன் கண்கள் சிவந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது செயலால் நெகிழ்ந்து போன rahul gandhi மற்றும் காங்கிரஸ்.
அப்படி
அப்படி ராகுல் காந்திக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
காங்கிரஸ்
காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான rahul gandhi அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்கா சென்றிருந்தார். அங்கு மாணவர்கள், பத்திரிகையாளர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உள்ளிட்ட பலருடன் கலந்துரையாடினார்.
அப்போது
அப்போது இடஒதுக்கீடு தொடர்பாகவும் இந்திய தொடர்பாகவும் rahul gandhi அவர்கள் பேசியது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியது.
தொடர்ந்து
தொடர்ந்து பாஜக உள்ளிட்ட கட்சிகள் ராகுல் காந்திக்கு எதிராக கடும் விமர்சனங்களை முன்வைத்தனர்.
அதாவது
அதாவது அயல்நாட்டு மண்ணில் இந்திய மண்ணை rahul gandhi அவமானப்படுத்திவிட்டதாகவும் பாஜக குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் ராகுல் காந்தியின் கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக காங்கிரஸ் விளக்கமளித்தது.
இலவ
இடஒதுக்கீட்டை எதிர்த்து வருபவர்கள் தற்போது ராகுல் காந்தியின் பேச்சை திசை திருப்பி வருவதாகவும் காங்கிரஸ் விளக்கமளித்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியில் எம்எல்ஏவான சஞ்சய் கெய்க்வாட் அவர்கள் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் கொடுக்கும் வகையில் பேசியது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
இந்த இதையடுத்து
இதையடுத்து காங்கிரஸ் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்த நிலையில் புல்தானா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
மேலும்
மேலும் டெல்லி பாஜக முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் ராகுல் காந்தியின் பாட்டிக்கு, அதாவது இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட விதிதான் ராகுலுக்கு ஏற்படும் என்று மிரட்டியுள்ளார்.
இந்த
இந்த நிலையில் இது குறித்தறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்திக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளார்.
இது
இது இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைதான் ராகுல் காந்திக்கும் ஏற்படும் என பாஜக தலைவர் ஒருவர் மிரட்டியதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது என்றும், மேலும் ராகுல் காந்தியின் நாக்கை அறுத்தால் பரிசு என ஷிண்டே சிவசேனாவின் எம்எல்ஏ பேசியிருக்கிறார் என்றும் ராகுல் காந்திக்கு பெருகி வரும் மக்கள் ஆதரவு பலரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது.
இந்திரா மேலும்
இதன் காரணமாகவே இது போன்ற மோசமான மிரட்டல்கள் வெளிவருகின்றன எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
மேலும்
மேலும் ராகுல் காந்திக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மிரட்டல் மற்றும் வன்முறைக்கு நமது ஜனநாயகத்தில் இடமில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.
பொதுவாகவே
பொதுவாகவே rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக அரசியல் கடந்து இருவரும் சகோதரத்துவத்தில் பழகி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது ராகுல் காந்திக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் முதலாளாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் களத்தில் இறங்கி அவருக்கு ஆதரவு குரல் கொடுத்திருக்கிறார்.
அந்த இது
இது காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்திக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ராகுல்
ராகுல் காந்திக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் முதல் நபராக களத்தில் இறங்கி அவருக்கு ஆதரவு குரல் கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.